வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. murugan அடியார்களுடைய மனதிற்கு பிடித்த விரதம் சஷ்டி விரதம். முருகப்பெருமான் 6 நாட்கள் 6 ஆதாரங்களிலே 6 படை வீடுகளிலே நின்று நம்முடைய குணங்களை எல்லாம் காக்கிற விதமாக கடைபிடிக்கப்படுகின்ற விரதம் தான் கந்த சஷ்டி விரதம். இந்த தொண்டையிலே தான் விசுத்தி, உடம்பிலே இருக்கக்கூடிய சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி. அந்த விசுத்தி என்பது இந்த மனித உடம்பிலே தொண்டை பகுதியிலே வந்து நிற்கின்ற ஒரு உன்னதமான சக்கரம். மதம் என்று சொன்னால் செருக்கு. மனிதர்களுக்கு எப்பொழுதுமே செருக்கு என்பது உண்டு. தன் நிலை குறித்து செருக்கு கொள்கிறார்கள் மனிதர்கள். இதை எந்த தலத்திலே இறைவன் நீக்குகிறான் என்று சொன்னால் ஐந்தாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருத்தணி. மற்ற தலங்களிலே சூரசம்காரம் நடைபெறும். இந்த திருத்தணி திருத்தலத்திலே சூரசம்காரம் என்பது கிடையாது. ஏனென்று சொன்னால் முருகப்பெருமான் எல்லா குற்றங்களையும் நீக்கி தணிகாச்சல மூர்த்தியாக தனிந்து இருந்த இடம் திருத்தணி என்று சொல்வார்கள். இந்த இடத்திலே முருகப்பெருமான் தேனூறு கிழவிக்கு வாயூறி நின்றவன் என்று சொல்லுவார்கள். வள்ளியினுடைய பேச்சை கேட்பதற்காக உல்லாச சல்லாப நிராகுல என்று சொல்லப்படுகின்ற நிலையிலே வள்ளியோடு இருக்க வேண்டும். வள்ளியினுடைய மனதை திருடியவனாக இங்கே முருகப்பெருமான் இருக்கிறார். எனவேதான் இந்த இடத்திலே முருகப்பெருமான் கர்வத்தை நீக்கி தான் ஒரு கடவுளாக கௌமார வழிபடுகிற தெய்வம் என்றெல்லாம் இல்லாத நிலையிலே முருகப்பெருமானே கர்வம் நீங்கி வள்ளியினுடைய அந்த மொழிக்காக காத்து கிடந்தான். எனவே மனித குலத்திலே இருக்கிற நாம் அந்த கர்வம் நீங்க பெற வேண்டும். நாம் மனைவியிடத்திலே நம்முடைய கர்வத்தை காட்டுகிறோம், பிள்ளைகளிடத்திலே நாம் கர்வத்தை காட்டுகிறோம். முருகப்பெருமான் இதைத்தான் இந்த சஷ்டி விரதத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றான். நாம் என்னதான் படித்திருந்தாலும் அன்பு என்கிற ஆயுதத்தை கையிலே எடுத்தால்தான் மனித குலம் வெற்றி அடையும் என்கின்ற ஐந்தாம் நாள் தத்துவத்தை முருகப்பெருமான் சஷ்டி விரதத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றான். எனவே இந்த ஐந்தாம் திருநாளிலே முருக பக்தர்கள் கர்வம் நீங்கி திருத்தணிகையில் இருக்கக்கூடிய தணிகாச்சல மூர்த்தியை வேண்டி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்களை அருமையாக வழிகாட்டுகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.